நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை சங்கீதங்கள் புஸ்தகம் 143வது வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். ஆண்டவராகிய தேவனை நோக்கி சங்கீதக்காரனாகிய தாவீது செய்கிற ஜெபத்தை தான் நான் உங்களுக்கு வாசித்தேன். சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் சொல்லுகிறான், கர்த்தாவே என் வாய்க்கு நீர் காவல் வையும். இன்றைக்கு ஒரு ஜெப விண்ணப்பமாக இந்த நாளை நாம் தொடங்குவோமாக. இன்றைக்கு நம்ம நிறைய நேரம் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி பேசி மற்றவர்களையும் கஷ்டப்படுத்திடுறோம், நம்மளும் கஷ்டப்படுறோம். ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு முடிவு பண்ணுவோம், நான் தேவையில்லாத வார்த்தைகளை நான் பேச மாட்டேன். இங்க சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்வது போல, ஆண்டவரே என் வாய்க்கு நீர் காவல் வையும், என் உதடுகளில் இருக்கக்கூடிய வாசலை நீர் காத்து கொள்ளும். மொன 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 மொனன்னு பேசுறது, தேவையில்லாத வார்த்தைகளை முணுமுணுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் பேசிட்டு திரும்ப அதை முணுமுணுப்பாங்க, யாருக்கும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி. அந்த முணுமுணுப்பு வேண்டாம். நம்ம தைரியமா பேசுறதுக்கு வாயை திறந்து பேசாம அவங்கள எதிரிகளை குறித்து மற்றவங்களை குறித்து முணுமுணுத்துக்கிட்டே இருப்பாங்க. கிச்சனில் போய் முணுமுணுப்பாங்க, பெட்ரூமில் போய் முணுமுணுப்பாங்க, நடக்கும்போது முணுமுணுப்பாங்க, வண்டியில் போகும்போது முணுமுணுப்பாங்க, ஏதாவது தூங்கிட்டு இருக்கும்போது கூட சில பேர் முணுமுணுத்துக்கிட்டே தூங்குவாங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அவைகள் எல்லாம் தூரத்துக்கு போட்டுருங்க. எதற்காக நம்ம முணுமுணுக்கணும்? ஏன் இன்னும் மற்றவர்களை குறித்து தேவையில்லாத முணுமுணுப்பு நம்முடைய உதடுகளிலே உண்டாக வேண்டும்? அவைகள் இன்றைக்கு நிறுத்தி விடுங்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்யும் பொழுது நீங்க ஏன் முணுமுணுக்கணும்? நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. உங்களுடைய ஜெபங்கள் எப்பொழுதும் தேவனை நோக்கி இருக்கட்டும். முணுமுணுக்கிறது எப்படிப்பட்டதா இருக்கணும்னா, தேவனிடத்துல நீங்க ஜெபிக்கிறதா இருக்கட்டும். எப்பொழுதுமே உங்க உதடுகள் தேவனை துதிக்கிற துதியினால நிரப்பப்பட்டிருக்கட்டும். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாருல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும், நாவில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும். சும்மா தேவையில்லாத முணுமுணுப்பு, தேவையில்லாத காரியங்களை குறிச்ச டென்ஷன், அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. அடுத்து சொல்லப்படுறது, என் வாய்க்கு காவல் வையும். தேவையில்லாத வார்த்தைகளை நம்ம அவசரப்பட்டு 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 பேசி அது மற்றவங்களையும் அவசரப்படுத்திடும், சில நேரத்துல நம்மையும் அவஸ்தைக்குள்ளாக மாற்றிவிடும். இன்றைக்கு நம்முடைய வாய்க்கு ஆண்டவரிடத்திலே காவல் கேட்போம். ஆண்டவரே, என்னுடைய வாய், என்னுடைய நாவு மற்றவர்களையும் வேதனைப்படுத்தாதபடி, நான் பேசுகிற நிமித்தமாக எனக்கும் வேதனை வராதபடி என் வாய்க்கு காவல் வையும். அனாவசியமான வார்த்தைகளை பேசாதீங்க. அனாவசியமான வார்த்தைகளை பேசுறதுனால உங்க இருதயம் பாதிக்கப்படும். சில நேரங்களில் நான் கூட கோபத்துல சில வார்த்தைகளை பேசுனதுக்கு அப்புறமா அந்த வார்த்தையில ஏன்டா பேசணும், ஐயோ இந்த வார்த்தை நம்ம பேசியிருக்க கூடாது, இந்த வார்த்தை நம்ம சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லி நான் ரொம்ப வேதனைப்படுவேன். பேசிட்டு பேசிட்டு வேதனைப்படுறதை காட்டிலும் பேசுறதுக்கு முன்னாடி வேதம் சொல்லுகிறது பார்த்தீங்களா, நீங்க பேசுறதுக்கு முன்பாக யோசிங்க, நிதானமா பதில் சொல்லுங்க, கோபம் தணிஞ்சு போகும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாம் கடைபிடிப்போம். ஆண்டவரே, தேவையில்லாத வார்த்தைகள் என் வாயிலிருந்து புறப்பட்டு வரக்கூடாது. வேதத்துக்கு புறம்பான அவிசுவாசமான வார்த்தைகள் என் வாயிலிருந்து புறப்பட்டு வரக்கூடாது. தேவனை தூஷிக்கக்கூடிய வார்த்தைகள் என் வாயிலிருந்து புறப்பட்டு வரக்கூடாது. மற்றவருடைய இருதயத்தை உடைக்கக்கூடிய வார்த்தைகள் என் வாயிலிருந்து புறப்பட்டு வரக்கூடாது. மற்றவருடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய வார்த்தைகள் என் வாயிலிருந்து புறப்பட்டு வரக்கூடாது என்று ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணுங்க. என் வாயிலிருந்து ஒரு வார்த்தை புறப்பட்டு வருதுன்னா அது மற்றவர்களை கட்டி எழுப்பக்கூடிய வார்த்தையா இருக்கட்டும். உங்க வார்த்தை ஒரு மனுஷனை தூக்கி விடக்கூடிய வார்த்தையா இருக்குதா, அல்லது தூக்கி நின்றவனை கீழே தள்ளக்கூடிய வார்த்தையாக இருக்கிறதா? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்க வார்த்தை கொல்லக்கூடாது, உங்க வார்த்தை உயிர்ப்பிக்கணும். ஆவி உயிர்ப்பிக்கும். ஜீவனுள்ள வார்த்தை நீங்க பேசுங்க. மற்றவருடைய குடும்பத்தை கெடுக்கக்கூடிய வார்த்தைகள் உங்க வாயிலிருந்து வர வேண்டாம். சில பேர் தாராளமா பொய் சொல்லி சில குடும்பங்களை கெடுத்துருவாங்க. அவன் வேலை பார்க்குற இடத்துலையும் அப்படிதான் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துலையும் போய் ஒரு பொருளை ஒரு ரூபாய் ஒரு விலைக்கு வாங்குறது, அங்க போய் இன்னொரு விலையை சொல்றது. கர்த்தர் உன்னை சும்மா விட மாட்டார். உங்களை கர்த்தர் சும்மா விட மாட்டார். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானது. அது எல்லாம் தெரிஞ்சும் இன்னைக்கு துணிந்து விசுவாச பிள்ளைகள் இன்னைக்கு பொய் சொல்றாங்க. பொய் நாவு கர்த்தருக்கு அருவருப்பானது. அதை விட்டுருங்க. ஆண்டவரே, என்னுடைய நாவு மற்றவர்களை தூக்கி விட வேண்டுமே தவிர யாரையும் இடித்து சரித்து விடக்கூடாது. ஆண்டவரே, வியாதியா இருக்கிறவனை என் வார்த்தைகள் சுகமாக்க வேண்டுமே தவிர அவனை இன்னும் வியாதிக்குள்ளாக மரணத்துக்கு நேராக நடத்தி விடக்கூடாது. அப்படிப்பட்ட வார்த்தைகளை என் நாவிலே போடுங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு உங்க வார்த்தையினால அநேகர் சமாதானம் பெறணும், சந்தோஷம் பெறணும். நீங்க சொல்லுகிற வார்த்தை நிமித்தமா அநேகருக்கு மகிழ்ச்சி உண்டாகணும். யாருக்கும் தீங்கு செய்யாத வார்த்தை, யாரையும் குற்றப்படுத்தாத வார்த்தை, யாரையும் காயப்படுத்தாத வார்த்தையை இன்னைக்கு நீங்க பேசுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிமையான நாளாக இருக்கும். கர்த்தர் உங்களுடைய வாயின் வார்த்தையின் மூலமாக சந்தோஷப்படுவார், மகிமைப்படுவாராக. God bless you.